அல்லாஹ்வுடைய பேருபகாரம் அவனது இல்லத்தில் அமர்ந்து அவனை பற்றியும் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்கள் வழங்கிய ஷரீஅத்தை பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை மீண்டும் ஒரு முறை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி, இந்த வார ஜும்ஆவிலே மார்க்க கல்வியின் தேட்டம் குறித்த சில தகவல்களை நாம் பகிர்ந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, உலகில் வாழ்கிற போது மனிதனுக்கு தேவைப்படுகிற வசதிகளை இரண்டாக பிரிக்கலாம். முதலாவது வாழ்வதற்கே தேவையான அடிப்படை வசதிகள், உணவு போல, சுவாசிக்கின்ற காற்று போல, இருக்கின்ற இருப்பிடம் போல. இரண்டாவது அவ்வப்போது தேவைப்படுகிற வசதிகள், வாய்ப்புகள். மனிதன் இளவயதை அடைகிற போது திருமணத்திற்கான தேவை அடைகிறான். திருமணம் முடித்ததற்கு பிறகு குழந்தை பெறுவதற்கான தேவையை அடைகிறான். வெளியூர்களுக்கு செல்ல நேருகிற போது விலை உயர்ந்த வாகனங்களுக்கு தேவைப்படுகிறான். அவ்வப்போது மனிதனுக்கு வாழ்க்கையில் தேவைப்படுகிற வசதி வாய்ப்புகளை மனிதன் இல்லாவிட்டாலும் வாழ்ந்துவிட முடியும். வெளியூர் செல்ல வேண்டும், கார் இருந்தால் பரவாயில்லை, கார் இல்லை பரவாயில்லை, ரயிலிலாவது நாம் சென்றுவிட முடியும். அல்லது ரயிலும் இல்லாத சந்தர்ப்பத்தில் பேருந்துகளிலாவது நாம் சென்றுவிட முடியும். 4 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த லாக்டவுன் சமயத்திலே ஏரோப்ளேனோ ரயிலோ பஸ்ஸோ எதுவுமே இல்லாத நேரத்தில் கூட்ஸ் லாரிகளிலே ஏறி பயணித்தவர்கள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இதுவெல்லாம் மனிதனின் வாழ்க்கையில் தேவைப்படுகிற வசதிகள் என்றாலும் அத்தியாவசிய வசதிகளாக நாம் பார்க்கிற போது உணவு இல்லாமல், உடை இல்லாமல், இருப்பிடம் இல்லாமல், சுவாசிக்க காற்று இல்லாமல் மனிதன் வாழ முடிவதில்லை. அதை போலத்தான் கல்வியை இந்த மார்க்கம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. மனிதனுக்கு அன்றாடம் எப்படி உணவும் காற்றும் அவசியமோ அதுபோல கல்வி அவசியம் என்பதை இஸ்லாம் எந்த சமயத்திலேயும் சமரசம் செய்து கொள்ளாத இடத்தில் வைத்திருக்கிறது.
வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வத்தோடு இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் கூறுவது போல யாரும் கூறியது இல்லை. எல்லோரும் படிப்பதற்கென்று ஒரு பருவம் இருக்கிறது என்று சொல்வார்கள். இஸ்லாம் மட்டும்தான் மௌத்து வரை படிக்கிற பருவம் என்று சொல்லுகிறது. உத்துலுபுல் இல்ம மினல் மஹதி இலல் லஹதி, நீங்கள் கல்வியை தேடுங்கள் தொட்டில் பருவத்திலிருந்து இடுகாடு கபருஸ்தான் செல்கின்ற வரை என்று அரபு பழமொழி சொல்லுகிறது. மௌத்தாகிற வரைக்கும் மனிதனுக்கு கல்வி தேவை, கல்வியை தேடுகின்ற ஆர்வம் தேவை. அதனால்தான் மார்க்கம் கல்வியை குறித்து பேசுகிற எல்லா இடங்களிலேயும் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்கிற வாசகத்தை உபயோகிப்பதை விட கல்வியை தேடிச் செல்லுங்கள் என்கிற வாசகத்தை தான் உபயோகிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நபிமொழிகளில் ஏராளமானவை மார்க்க கல்வியோ அல்லது உலகத்தில் நீங்கள் வாழ்வதற்கு தேவையான பயிற்சி கல்வியோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் மௌத்து வரைக்கும் அதை தேடுகின்ற ஆர்வம் உள்ளவர்களாகவே இருக்க வேண்டும். இன்னொரு புறம் நாம் கற்றவர்களாக ஆகிவிட்டோம் என்கிற போதும் என்ற மனப்பான்மை கல்வியில் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். இஸ்லாம் போதும் என்ற மனம் வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. சம்பாதிக்கிற விஷயத்தில், வசதி ஆடம்பர விஷயத்தில் நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் போதும் என்ற மனமும் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. கல்வி விஷயத்தில் மட்டும் போதும் என்ற மனம் உங்களுக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. அதே போல அடுத்தவர்களுக்கு கிடைக்கிற அல்லாஹ்வின் அருட்கொடைகளை கண்டு நாம் பொறாமை கொள்ளுதல் கூடாது. எந்த விஷயத்திலேயும் மார்க்கம் பொறாமை கொள்வதற்கு அனுமதி தரவில்லை. இன்னமும் சொல்வதானால் நாம் பொறாமைப்பட்டால் நாம் செய்து வைத்திருக்கிற நல்ல காரியங்களுக்கு உண்டான வெகுமதிகளை பொறாமை இல்லாமல் ஆக்கிவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் செய்கிற நல்ல காரியங்களை எல்லாம் பொறாமை தின்று விடுகிறது. கமா தஅகுலுன் நாரு வல் ஹதப, நெருப்பு விறகை தின்று விடுவது போல என்று ஒரு உதாரணத்தையும் சொல்லி சொன்னார்கள். நெருப்பில் மாட்டிக்கொண்ட விறகு எப்படி கரிக்கட்டையாக சாம்பலாகி போகிறதோ, ஒன்றுமில்லாமல் போகிறதோ, அதே போல நீங்கள் செய்கிற நல்ல காரியங்களுக்கு உண்டான கூலிகள் நீங்கள் பொறாமைப்படுவதால் இல்லாமல் போய்விடுகின்றன, எந்த பலனும் உங்களுக்கு இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள்.
நாம் அடிக்கடி பேசுகிற ஜும்மா தலைப்புகளில் இது ஒன்று. ஷரியத் கல்வி அவசியம், உலக கல்வி அவசியம், மனிதன் வாழ்வதற்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டித் தருகிற கல்வியை படிப்பது அவசியம். மீண்டும் மீண்டும் பேசப்பட வேண்டிய தலைப்புகளில் இது மிக முக்கிய இடத்தில் இருப்பதற்கு காரணம், நாம் மற்றவையெல்லாம் இல்லாமல் கூட இருந்துவிட முடியும், இது இல்லாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு மனிதன் ஒரு வேளை சாப்பிடவில்லை அல்லது இரண்டாவது வேளையும் சாப்பிட கிடைக்காமல் இரண்டு வேளை சாப்பிடாமல் இருக்கிறான் என்றால், மூன்றாவது வேளை உணவு கிடைத்து விட்டால் அவனுக்கு அந்த பசியிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்துவிடும். ஆனால் ஒரு மனிதன் கல்வி கற்காதவனாக ஒரு ஆண்டை கழிக்கிறான், அடுத்த ஆண்டும் கல்வி கற்காதவனாக கழிக்கிறான் என்றால் அவன் இழந்த கல்வியை மீண்டும் பெறவே முடியாது. ஒரு நாள் நாம் கடைக்கு விடுமுறை விட வேண்டி வருகிறது, இரண்டு நாட்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் போகிறது என்றால் அதற்கு பிறகு நாம் சென்று அதை சம்பாதித்து விட முடியும். ஆனால் கல்வியை பொறுத்தவரை இழந்ததை மீண்டும் பெறவே முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரத்தை குறித்து சொல்லுகிற போது இப்படி சொல்வார்கள், நேரம் நாம் அதை தவற விட்டு விட்டோம் என்றால் மீண்டும் அந்த நேரம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது நமது வாழ்க்கையில். அதே போலத்தான் கல்வி என்பதும், நாம் ஒரு இடத்தில் பெறுகிற கல்வியை இழந்து விட்டால் அது நமது வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. கல்வியில் உயர்ந்த அந்தஸ்தை அடையவே நம்மால் முடியாது. இதை குறிப்பிடும் விதமாகத்தான் ஒரு நபிமொழியில இப்படி சொன்னார்கள், அல் ஹிக்மத்து லால்லத்துல் முஃமின். இந்த ஞானம் என்பது, கல்வி என்பது முஃமின் தவறவிட்ட ஒரு பொருள், காணாமல் ஆக்கிவிட்ட ஒரு பொருள். ஐனமா வஜதஹா அஹதஹா, வேறு ஒரு நபிமொழியில அஹக்கு பிஹா, எங்கு அவன் கல்வியை கண்டாலும் அவன் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றார். தவறிப்போன ஒரு பொருளை நாம் எப்படி தேடுவோம்? விலை உயர்ந்த ஒரு போன் வைத்திருக்கிறோம், விலை உயர்ந்த ஒரு ஆடம்பர பொருளை நாம் சிரமப்பட்டு வாங்கினோம், காணாமல் போய்விட்டது. சரி, போனது போயிடுச்சு, அடுத்தது சம்பாரிச்சுக்கலாம், நம்ம விட்டுற முடியாது. அதை மீண்டும் அடைவதற்கான வழிகள் எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் நாம் முயற்சி செய்வோம். எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு ஒரு வேலை கிடைக்கவில்லை என்றால் கடைசியில் நமது மனதை நாம் சமரசம் செய்து கொள்ளலாம். சரி, பரவாயில்லை, போனது போயிடுச்சு, மீண்டும் சம்பாரிச்சுக்கலாம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், கல்வி என்பது முஃமினுடைய காணாமல் போன பொருள். அதை கண்டால் அதை எடுத்துக்கொள்வதற்கு தகுதியானவன் அவன் என்று சொன்னார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் சகோதரர்களே, குறிப்பிட்ட காலத்தை கடந்ததற்கு பிறகு கல்வியை கற்க இயலாமல் போனவர்கள் நமது கல்வி காலம் அதோடு முடிந்து விட்டது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இன்னமும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவதென்றால், சிறுபிராயத்தில் நாம் மக்தபில் என்ன படித்தோமோ, மக்தப் மதரசாவிற்கு செல்லாதவர்கள் பெரியவர்களானதற்கு பிறகும் செல்வதே கிடையாது, செல்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் கற்றுக்கொள்வதிலே உண்டான ஆர்வம் நமக்கு கிடையாது. அல்லது சிறுபிராயத்தில் மக்தபில் சேர்ந்து ஓதியவர்கள் திருக்குர்ஆனை தட்டு தடுமாறி ஓதுகிற அளவிற்கு பயின்று வாலிப பருவத்தை அடைந்து விட்டவர்கள் இப்போது குர்ஆனை எடுத்து ஓதுங்கள் என்று சொன்னாலும் அதே தரஜாவில் இருக்கிறார்கள். குர்ஆனை தட்டு தடுமாறி ஒரு ஜுசுவை ஒரு 40 நிமிடங்களில் ஓத முடியும் என்கிற அளவிற்கு இருக்கிறார்கள். அல்லது சிறுபிராயத்தில் மக்தபிற்கு சென்ற காலத்திலேயே திருக்குர்ஆனை வேகமாக படிக்கிற அளவிற்கு பயிற்சி பெற்றவர்கள் ஒரு ஜுசுவை அரை மணி நேரத்தில் என்னால் ஓதிவிட முடியும் என்ற அளவிற்கு பயின்றவர்கள் இந்த வயதில் 40-50 வயது கடந்ததற்கு பிறகு தற்போது கேட்டாலும் அதே வேகத்தில் ஓதக்கூடிய அளவிற்கு இருக்கிறார்கள். குர்ஆனை பார்த்து ஓதுவதிலும் இந்த நிலை. குர்ஆனுடைய சட்டதிட்டங்களை, தொழுகையின் சட்டதிட்டங்களை, ஒது சட்டதிட்டங்களை, குளிப்பின் சட்டதிட்டங்களை சிறுபிராயத்தில் எந்த அளவிற்கு படித்தோமோ அதே அளவிற்கு பின்பற்றக்கூடியவர்கள் தான் மௌத்து வரை அதிகமாக இருக்கிறார்கள். யாராவது 40 வயதுக்கு மேல், நான் என்னுடைய 40 வயதிற்கு மேல்தான் குர்ஆன் ஓத கற்றுக்கொண்டேன், உது தொழுகை குளிப்பினுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டேன், அதற்கு முன்பு வரை எனக்கு தொழுவது தெரியாது, தஸ்பீஹ்கள் தெரியாது, சூராமணனம் கிடையாது, இப்பொழுது எனக்கு தெரியும், நான் கற்றுக்கொண்டேன் என்று இருப்பவர்களை நீங்கள் எண்ணினால் விரல் விட்டு எண்ணிவிட முடியும். அவ்வளவு சுருக்கமாகத்தான் அந்த எண்ணிக்கை இருக்கிறது. ஒரு ஆச்சரியமான தகவல் என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சிறுவர்களுக்கான மக்தப் மதரசாவே கிடையாது. முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட மதரசா பெரியவர்களுக்காக வேண்டிய ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. நாம் அறிந்திருக்கிறோம், பெருமானார் 40 வயதில் நபித்துவ பட்டம் பெற்று வந்தபோது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் சிறுவர்களை நீங்கள் கணக்கில் எடுத்தால் ஓரிரு சிறுவர்கள் தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திற்கு வந்திருந்தார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்திருந்தார்கள். இவர்களெல்லாம் சின்ன சிறுவர்கள் தான். இவர்களுக்காக மதரசா முதலில் ஆரம்பிக்கப்பட்டதா என்றால், யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுடைய விகிதாச்சாரத்தை பார்க்கிற போது சிறுவர்கள் மிக குறைந்த அளவிலான எண்ணிக்கையில் இருந்தார்கள், பெரியவர்கள் தான் அதிகம். பெரியவர்களில் பெண்களும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆனின் வசனங்கள் இறங்க இறங்க அதை ஓதி காட்டினார்கள். அதற்கென்று ஒரு குழு வைத்திருந்தார்கள். அவர்களும் வயது மிகுந்தவர்கள் தான்.
அவர்கள் மூலமாக மற்றவர்களுக்கு குர்ஆனிய சட்டத்திட்டங்களை சொல்லித் தந்தார்கள். மஸ்ஜிதிலே வைத்து திருக்குர்ஆனின் பாடங்களை நடத்தினார்கள். இவை எல்லாமே பெரியவர்களுக்காக நடந்ததுதான். நம்முடைய நிலைமையும் சஹாபாக்களுடைய நிலைமையும் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பெரியவர்களுக்காக ஒரு மதரசா துவங்கப்பட்டால் பரவலாக பாராட்டி பேசப்படுகிறது. பெரியவர்களாக வயதானதற்கு பிறகு ஓதுகிற மதரசாவா, அது சாத்தியப்படுமா, நடத்த முடியுமா என்று நாம் ஆச்சரியப்படுகிறோம். ஆனால் சஹாபாக்கள் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது முதன் முதலில் பெரியவர்களுக்கான மதரசா தான். அதற்கு பிறகு பெண்களுக்கான பயிற்சிகள் நடைபெற்றன, பெண்களுக்கான பயான் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அதற்கு பிறகு அடுத்த தலைமுறையில் சிறுவர்கள் முஸ்லிம்களாக எண்ணிக்கையில் அதிகமாகிற போதுதான் இந்த மக்தப் மதரசாக்களை சிறுவர்களுக்காக துவங்குகிற தேவையே வந்தது. நம்மில் பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், சிறுபிராயத்தில் நாம் படிக்காமல் விட்டுவிட்டால் அடுத்து நம்மால் கற்றுக்கொள்ளவே முடியாது, அல்லது நாம் கற்றுக்கொள்கிற வகையில் மதரசாக்களை ஆரம்பிக்கவோ தொடர்ந்து நடத்தவோ முடியாது என்று நாம் நினைக்கிறோம். நம்மில் பல பேருக்கு ஒரு தாழ்ந்த மனப்பான்மை உண்டு, இந்த வயதிற்கு பிறகு நம்மளால போய் கத்துக்க முடியாது, சமுதாயத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தை பார்த்துட்டு நாம வயசை கடந்து வந்திருக்கிறோம். ஒரு அரசாங்க அதிகாரியாக நாம் இருந்திருக்கலாம், அல்லது பள்ளிவாசல் பொறுப்புகளிலே நாம் இருந்திருக்கலாம், குறைந்தபட்சம் மஹல்லாவில் கண்ணியமிக்க குடும்பத்தின் தலைவராக நாம் இருந்திருக்கலாம். இவ்வளவு பார்த்து சம்பாதிச்சு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தான இடத்திற்கு வந்து பேரம் பேத்திகளை எல்லாம் கட்டி கொடுக்கிற இந்த வயசுல போய் அலிஃப் பா தா சா அப்படின்னு உட்காந்து படிக்கிறதா அப்படிங்கிற சிந்தனை நமக்கு இருக்கலாம். அப்படி போய் படித்தாலும் நமக்கு பாடம் ஏறுமா என்கிற சிந்தனை இருக்கலாம். அன்பானவர்களே, சஹாபாக்கள் அப்படி நினைத்திருந்தால் இந்த மார்க்கம் அடுத்த தலைமுறையை தாண்டி இருக்காது. இஸ்லாத்திற்குள் வந்தவர்களுடைய வயதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி என்று உண்மைப்படுத்தி முதன் முதலாக அவர்களை தூதர் என்று ஏற்றுக்கொண்ட தோழர். பெருமானாருக்கு 40 வயது என்கிற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 37 38க்குள் தான். இஸ்லாத்தை ஏற்ற போது வயது 38. ஹதீஜா அம்மையார் இஸ்லாத்தை ஏற்ற போது வயது 55. ஒவ்வொரு தோழராக நீங்கள் எடுத்து பார்த்தால் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற குறிப்பிட்ட சிறு வயதுடைய சஹாபாக்களை நீங்கள் ஒரு கணக்குக்குள் கொண்டு வந்து விட முடியும்.
இந்த பெரும் வயது கொண்ட சஹாபாக்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அமர்ந்து வெட்கத்தை விட்டு கூச்சத்தை விட்டு நம்மை படைத்த ரப்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்திலே கற்றுக்கொண்டார்கள். இவர்கள் கற்றுக்கொண்டதற்கு பிறகுதான் அடுத்த தலைமுறைக்கு இந்த மார்க்கம் நகர்ந்து செல்கிறது. அன்பானவர்களே, எப்போதுமே இந்த மார்க்கம் அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியமாக பயணிப்பதில் ஒரு குறிப்பிட்ட சாரார் கல்விமான்களாக திகழ்ந்தது மட்டுமே காரணம் இல்லை. சிறுவர்களுக்கு நல்ல முறையில் மக்தப் மதரசாக்கள் நடக்கின்றன என்றால் அடுத்த தலைமுறை கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்கிறது என்ற அர்த்தம். ஆனால் ஆரோக்கியமான சமுதாயமாக அடுத்த தலைமுறையினரை உருவாக்க சிறுவர்களுக்கான மதரசாக்கள் ஆரோக்கியமாக செயல்படுவதோடு பெண்களுக்கு சென்று சேர வேண்டிய மார்க்கமும் சென்று சேர வேண்டும். பெரியவர்களும் கற்றுக்கொள்பவர்களாக இந்த சமுதாயத்தில் இருக்க வேண்டும். எப்போது சிறுவர்களும் பெண்களும் பெரியவர்களும் மார்க்கம் நிறைந்தவர்களாக ஒரு மஹல்லாவில் வாழ்கிறார்களோ அந்த மஹல்லாவில் அடுத்த தலைமுறையாக உருவாகி வரக்கூடியவர்கள் 100% சிறந்த தலைமுறையாக உருவாகி வருவார்கள். நாம பெரும்பாலும் சிறுவர்களுக்கான மக்தப் மதரசாக்களிலே கவனம் செலுத்துகிறோம், அது நல்லது. அதே நேரத்தில் பெண்களுக்கான மார்க்கம் சென்று சேர்வதில் பெரிய அளவில் நமக்கு கவனம் கிடையாது. நாம சிம்பிளா ஒரு கணக்கு போட்டு பார்த்தா ஒரு மஹல்லாவில் மிக குறைந்தபட்சம் ஆண்கள் ஜும்மாவுடைய பயானாவது கேட்கக்கூடிய அளவிற்கு வழி இருக்கிறதா? பெண்களுக்கு எத்தனை பயான் நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன? அல்லது நடைபெறுகிற இடங்களில் எத்தனை பெண்கள் கலந்து கொள்கிறார்கள்? பெரும்பாலும் பெண்களுக்கு சென்று சேர வேண்டிய மார்க்கத்தை நாம் முறையாக கொடுக்கும் வழமை இன்னமும் நமக்கு இல்லை. இது ஒரு புறம். இன்னொரு புறம் வயது முதிர்ந்தவர்கள். வயது முதிர்ந்தவர்களை மிகச்சிறந்த குர்ஆன் ஓதக்கூடிய அமல்கள் நிறைந்தவர்களாக மாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. வயதானவர்கள் தானே, இன்னும் சில காலத்தில் அவர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள் என்று கவனக்குறைவாக நாம் இருக்க முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு பெரும்பாலும் பள்ளியை தொழுகையாளிகளாக இருந்து நிரப்பி வருபவர்கள் வயதானவர்கள் தான். ஜும்மாவிற்கு வேண்டுமானால் சரிக்கு சமமாக இளைஞர்கள் ஒன்று சேரலாம். எத்தனை முதியவர்கள் இருக்கிறார்களோ அத்தனை இளைஞர்கள் சிறுவர்கள் இருக்கலாம். ஆனால் உண்மையில் ஐவேளை தொழுகையாளிகளுடைய கணக்கீடு நீங்கள் எடுத்து பார்த்தால் இளைஞர் சதவீதம் குறைவு, சிறுவர்கள் சதவிகிதம் குறைவு, பெரும்பாலும் இருப்பவர்கள் வயதானவர்கள் தான். அந்த வயதானவர்களில் மார்க்க சட்டத்திட்டங்களை மிகச் சரியாக அறிந்து தொழுபவர்களுடைய கணக்கெடுத்தால் அது குறைவாக வரும். நான் குறை கூற வருவல்ல, குறை கூறுவதல்ல நம்முடைய நோக்கம். இருக்கின்ற யதார்த்த நிலைமை இதுதான்.
எனவேதான் நாம் சொல்லுகிறோம், சிறுவர்களுக்கு இருக்க வேண்டிய கல்வி தேடல் என்பது பெரியவர்களுக்கும் இருந்தே ஆக வேண்டும். ஏதோ வயதாகிவிட்டது, நமக்கு வேலைகள் இல்லை என்பதற்காக தொழ வருபவர்களாக நாம் இருந்துவிடக் கூடாது. தொழுகையில் ருசி கண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். சென்ற வருடத்தை விட இந்த ஆண்டு எனக்கு அதிக சட்டத்திட்டங்கள் தெரியும். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நான் தொழுகிற தொழுகை எனக்கு ஆர்வத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது, ருசியை அதிகப்படுத்தி இருக்கிறது. நான் இன்பமாக தொழுகிறேன், நான் லயித்து போய் தொழுகிறேன் என்கிற நிலைமைக்கு நாம் மாற வேண்டும். அப்படி மாற வேண்டுமானால் தொழுகைக்குள் இருக்கிற சட்டத்திட்டங்களை நாம் முழுமையாக அறிய வேண்டும். எனவேதான் சொல்கிறேன், மார்க்க சட்டத்திட்டங்களை அறிவதிலே உள்ள தேடல் நமக்கு அதிகமாகிக் கொண்டே போக வேண்டும். நான் சில சம்பவங்களை உங்களுக்கு உதாரணமாக சொல்லுகிறேன். வயதானதற்கு பிறகும் நாம் சரியாக கல்வியை கற்றுக்கொள்ள முடியுமா என்கிற சந்தேகம் நமக்கு இருந்தால், நான் சொல்லுகிற சில உதாரணங்களிலே உங்களுக்கு அந்த சந்தேகம் நீங்கி போகும். திருநெல்வேலி மாவட்டத்தில் சென்ற ஆண்டு அரசு அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்று அதற்கு பிறகு 7 ஆண்டு காலம் அரபு கல்லூரியிலே படித்து சென்ற ஆண்டு ஒருத்தர் ஆலிம் பட்டம் பெற்றிருக்கிறார். வயசு 69. போன வருஷம் ஆலிம் பட்டம். அவர் நன்றாக படித்தவர், அரசாங்க வேலையில இருந்தவர். ஓய்வு பெற்றதற்கு அப்புறம் வந்து அரபு கல்லூரியில் சேர்ந்து மாணவர்களோட படிச்சார், ஆலிமா இருக்கிறார். அதே திருநெல்வேலி மாவட்டத்தில் 72 வயது பெண்மணி திருக்குர்ஆனை மனனம் செய்து ஹாஃபிலா என்கிற பட்டத்தை பெறுகிறார். வயசு என்னங்க? 72 வயசு. நம்ம ஊர்லயே ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, இப்பவும் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு பேர் சொன்ன, அவருடைய கணவர் பெயர் சொன்னாலே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், அவ்வளவு பிரபலமான ஒரு ஆள். அவங்க மனைவி சுமார் 50 வயதுக்கு மேல். 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் கடும்பாடுபட்டு குர்ஆனை மனனம் செய்து ஹாஃபில் ஆகியிருக்கிறார். பெரிய பணக்கார பெண்மணி, ஹஜ்ஜெல்லாம் செய்தவர்கள், பல உம்ராக்கள் எல்லாம் செய்தவர்கள், பல கோடிக்கு அதிபதி. ஆனா அவங்களுடைய கல்வி தேட்டத்தை நான் உதாரணமாக சொல்ல வருகிறேன். திருக்குர்ஆனை மனனம் செய்ய முடியும் என்று ஆசைப்பட்டார், அதற்கான தேடலிலே இருந்தார். அல்லாஹ் அதற்கான பாக்கியத்தை கொடுத்தான், ஹாஃபிலாவாக ஆகிவிட்டார். அல்லாஹ் இன்னொரு கிஃப்ட் சேர்த்து கொடுத்தான். எங்க ஓதுனாரோ அங்க உஸ்தாத்பியா இருக்கிறாங்க. இப்போ அப்ப அவங்க இளமை காலத்துல எல்லாம் யோசிச்சு பார்த்துருப்பாங்களா, குர்ஆனை நாமளும் மனப்பாடம் பண்ணி ஒரு உஸ்தாத் பியா மாற போறோம்னு. மெத்த படிச்சவங்க, பல டிகிரிகள் படிச்சவங்க, பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். ஆனா அந்த கல்வி தேட்டம் அல்லாஹ் எப்படிப்பட்ட அந்தஸ்துல கொண்டு போய் அவங்கள வைக்கிறான் பாருங்க. நம்மளாலேயும் முடியுமான்னு முதல்ல நினைச்சாங்க, பிறகு நம்மளாலேயும் முடியும் இறங்கி பார்ப்போம்னு இறங்குனாங்க. அல்லாஹ் லேசாக்கி கொடுத்தான். வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர், இந்த குர்ஆனை மிக லேசாக உங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் நீங்க பார்க்கலாம், பல சிரமமான பாடங்களை, உலகியல் பாடங்களை படிக்க முடியாத மாணவர்கள் கூட குர்ஆனை மனப்பாடம் பண்ணா மனப்பாடம் பண்ணிக்கிட்டே போவாங்க. 8 வயசு 10 வயசு பசங்களாம் மனப்பாடம் பண்ணுவாங்க. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 7 வயசு புள்ள குர்ஆனை முழுசாவே மனப்பாடம் பண்ணி முடிச்சிச்சு காயல்பட்டணத்துல. 7 வயதில் 30 ஜுசுகள் சுமார் 600 பக்கங்களை கடந்த ஒரு புனித புத்தகத்தை மனப்பாடம் செய்ய முடியும் என்றால் அல்லாஹ் இந்த குர்ஆனை மிக லேசாக நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். நாம் நினைத்தால் அது சாத்தியம். அந்த பெண்மணி இறங்கினார்கள், வெற்றி கண்டார்கள். அல்லாஹ் இன்றைக்கு அவர்களை மிக உயர்ந்த அந்தஸ்திலே வைத்திருக்கிறான். அதனால நாம சொல்ல வருவது, எத்தனை வயது உங்களுக்கு ஆகியிருந்தாலும் திருக்குர்ஆனை படிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் உங்களிடத்தில் உண்மையில் இருக்குமானால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த ஆசைக்கு வழி அமைத்தே தீருவான். நாம் பாரதூரமாக நினைக்கலாம், அதெல்லாம் சாத்தியப்படுமா, முடியுமா, முடியாதா? ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், நாம் நினைத்தால் அது சாத்தியமோ இல்லையோ, அல்லாஹ் நாடிவிட்டால் அது சாத்தியம் மட்டும்தான். எத்தனையோ வயது நமக்கு ஆகலாம், எவ்வளவோ சிரமங்கள் இருக்கலாம், நினைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதை வெற்றியாக்கி தந்தே தீர்வான். இன்னொரு உதாரணம், சென்ற 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண்மணி ஆன்லைன்லேயே பாடம் படிச்சு ஆலிமா ஆகுறாங்க. இந்த லாக்டவுன் ஆரம்பிச்ச நேரத்தில் இந்த நிஸ்வான் மதரசாக்கள், அரபு கல்லூரிகள்லாம் ஆன்லைன்ல பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாங்களே, அந்த நேரத்தில் ஒரு பெண்மணி ஆன்லைன்ல ஆலிமா கோர்ஸ் நடத்தி கொண்டிருந்த ஒரு அரபு கல்லூரியில ஆன்லைன்லேயே சேர்ந்து பாடங்கள் படித்து ஆலிமாவாகிட்டாங்க. 60 வயசு கிட்டத்தட்ட ஆலிமாவாகி இப்ப அப்படியே உஸ்தாத் பியா இருக்கிறாங்க. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை கற்பனை செஞ்சு பார்த்துருப்பாங்களா? இளமை காலத்துல படிச்ச படிப்பு ஒண்ணு, அதுக்கு பிறகு கட்டி கொடுக்கப்பட்டது, கணவனோடு சேர்ந்து குழந்தைகளோடு சேர்ந்து வாழ்றாங்க, வயசாயிருச்சு, 50 55 வயசுக்கு மேல. ஒரு சிறு கற்பனையாவது அவங்களுக்கு இருந்திருக்குமா, நாம ஆலிமா ஆயிடுவோம், ஒரு உஸ்தாத் பியா போவோம்? எதுவுமே கிடையாது. ஆனால் அவர்கள் ஆசைப்பட்டார்கள், அல்லாஹ் அந்த ஆசைக்கு அடித்தளம் பண்ணி கொடுத்தான், வழி செய்து கொடுத்தான். அவர்கள் இன்றைக்கு உஸ்தாத்பிகளாக சமுதாயத்தில் மிளிர்கிறார்கள். உஸ்தாத்பிகளுடைய அந்தஸ்து நமக்கு உலகத்துல பெரிய அளவுக்கு இல்லைன்னாலும் கூட நாளைக்கு மறுமையில் அதற்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை நாம் யோசிச்சு பார்க்கணும். 2 விஷயங்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். முதலாவது, நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பேராசை இருக்க வேண்டும். அதற்கான கூலி ஒன்னே ஒன்று நான் சொல்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதன் மறைந்து கபருக்குள் அடக்கிவிட்ட பிறகு அவனை கொத்துவதற்காக விஷ ஜந்துக்கள் எல்லாம் நெருங்கி வரும். வேதனை செய்யக்கூடிய மலக்குமார்கள் எல்லாம் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நெருங்கி வருவார்கள். எல்லாருக்குமே நடக்கும் இது. எவ்வளவு பெரிய இறை நேசராக இருந்தாலும் எல்லாம் நெருங்கி வரும். அருகில் வந்து வேதனை தீண்டுவதற்கு சில வினாடிகளுக்கு முன்புதான் இவர் வாழுகின்ற போது உலகத்தில் ஓதிய திருக்குர்ஆன்கள் வந்து அரணாக நிற்கும். திருக்குர்ஆன் வந்து நிற்குமா? அதுக்கு அல்லாஹ் ஒரு உருவத்தை கொடுப்பான். அது வந்து அரணாக நின்று மலக்குமார்களிடத்திலேயும் விஷ ஜந்துக்களிடத்திலேயும் உலகில் வாழுகிற போது இவர் என்னை கண்ணியப்படுத்தியவர், இவருக்கு அதாபு நடப்பதற்கு நான் விடமாட்டேன், இது அல்லாஹ்வின் உத்தரவு என்று பாதுகாப்பாக நிற்கும். எப்ப வரைக்கும் பாதுகாப்பாக நிற்கும்னா மஹ்ஷருக்கு மனிதர்கள் எல்லாம் எழுப்பப்படுகின்ற நாள் வரை அந்த மனிதனுக்கு பாதுகாப்பாக நிற்கும். அந்த பாதுகாப்பில் அந்த மனிதன் எப்படி கபரில் இருப்பான் என்றால் ஒரு நிம்மதியான தூக்கம் தூங்குவான். எந்த அளவிற்கு அது நிம்மதியான தூக்கம் என்றால் சொர்க்கத்து தென்றல் அவன் மீது தவழும், சொர்க்கத்து வாசனைகள் எல்லாம் அவன் கபரிலே வீசும், கண்ணு கெட்டிய தூரம் வரை பரந்த ஒரு மைதானத்தில் படுத்திருப்பது போல் உணர்வான். மஹ்ஷருக்கான வேண்டி மலக்குகள் எழுப்புவார்கள். எழுந்திருக்கும் போது அவன் சொல்வான், எத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் கபரில் இருந்தானோ எழுப்புகின்ற போது மலக்குகள் இடத்துல சொல்வான், இப்போதுதானே என்னை படுக்க வைத்தார்கள், எதற்காக வேண்டி என்னை எழுப்புகிறீர்கள், நிம்மதியா தூங்கிட்டு இருக்கேன், ஏன் தொந்தரவு பண்றீங்க அப்படிங்கிற அர்த்தத்துல கேட்பான். அப்படி ஒரு உயர்ந்த வாழ்க்கை நமக்கு கபரிலே கிடக்க வேண்டும் என்றால் நாம குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்களா இருக்கணும். இன்னொன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் நம்ம பிள்ளைகளை ஓத வைக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன், நாளை மறுமையில் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்பாக பல சூழ்நிலைகளிலே மக்கள் எல்லாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற போது கேள்வி கணக்கு என்னாகுமோ என்கிற அச்சம் இருக்கும், நாம் செய்த பாவங்களை எல்லாம் பற்றிய பயம் இருக்கும். செய்த பாவங்களுக்கு ஏற்றாற் போல் உடலிலே இருந்து வழிகிற வியர்வையும் சீழும் சலமும் நிறைந்த வியர்வை தண்ணீரிலே மனிதன் மிதந்து கொண்டிருப்பான். அந்த கடினமான நாளில் அல்லாஹ் சிலரை எல்லோரின் பார்வையிலும் படும் வகையிலே உயர்த்துவான். அவர்களுடைய தலையிலே ஒரு கிரீடம் வைக்கப்பட்டிருக்கும். அந்த கிரீடம் உலகில் வாழ்ந்த அத்தனை ஆயிரம் கோடி மனிதர்களும் பார்க்கும் வகையில், கண் கவரும் வகையில் வெளிச்சமானதாக, அவர்களை கவர்ந்து இழுக்கிற வகையில், பார்த்து பொறாமைப்படுகின்ற வகையில இருக்கும். அப்ப அந்த மக்கள் எல்லாம் கேட்பார்கள், இந்த கிரீடம் அணிந்திருக்கக்கூடிய மனிதன் யார்?
அப்போது அவர்களுக்கு பதில் சொல்லப்படுமா? அவர்கள் யார் தெரியுமா? உலகில் வாழுகிற போது இந்த திருக்குர்ஆனை படித்து மனனம் செய்து சட்டங்களை பின்பற்றி நடக்கிற அளவிற்கு தன்னுடைய மகன் மகள்களை உருவாக்கிய பெற்றோர். அந்த பிள்ளைங்களுக்கே கிடையாது, பெற்றோருக்கே இப்படிப்பட்ட கிரீடம் என்றால் அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு அந்தஸ்துகள் உயர்வு இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே அன்பானவர்களே, மௌத்து வரைக்கும் நமக்கு ஒரு ஆசை இருக்க வேண்டும். இந்த மார்க்கம், சட்டதிட்டங்கள் இவற்றில் நமக்கு மேலும் மேலும் அறிவு வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் நமக்கு தேட்டமே வரமாட்டேங்குது. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. ஏதாவது ஒரு அரசியல் பரபரப்பு நடக்குதுன்னு சொன்னா உடனே அதை பத்தி உண்டான எல்லா தகவலும் நம்ம கேதர் பண்றோம். ஒரு தேர்தல் வருதுன்னு சொன்னா அதை பற்றி உண்டான எல்லா தகவலும் நாம திரட்டுறோம். நாம திரட்டி போய் எந்த நியூஸ் விவாதத்திலையும் பங்கேற்க போறது இல்லை. நாம திரட்டி போய் எந்த அரசியல் பொதுக்கூட்டத்தில் பேச போறதும் இல்லை. நாம திரட்டிக்கிட்டு போய் எங்கேயும் பாராளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ போய் பேச போறது இல்லை. மீறி மீறி போனா நம்ம நண்பர்கள் 4 பேர் டீ கடையில் உட்காந்து பேசுவோம், அவ்வளவுதானே. ஆனா அந்த தகவல் திரட்டுறதுல நமக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்குது. நான் சிலர் இடத்துல பேசும் பொழுது அவர்கள் வக்ஃபை குறித்து, இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வக்ஃபு பிரச்சனை குறித்து அவ்வளோ பேசுறாங்க. 1947 தொடங்கி அதற்கு பிறகு இந்திரா காந்தி சட்டம் தொடங்கி 92 இந்த வழிபாட்டு தலங்கள் சட்டம் தொடங்கி எவ்வளவு பேசுறாங்க. சந்தோஷமா இருக்கு, நான் குறை சொல்லல. ஆனா அந்த தேட்டை ஏன் குரான்ல வர மாட்டேங்குது நமக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா நானும் குரான் ஓதணும், அந்த ஆசை வரணும்ல. என் தம்பி ஓதுறான், தங்கச்சி ஓதுறாங்க, அம்மா ஓதுறாங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் இப்ப ஓதுறாங்க, எனக்கு ஏன் ஓத முடியல? நான் ஓதுவேன் அப்படிங்கிற ஆர்வம் நமக்கு உண்மையில இருக்குமானால் நிச்சயம் அதற்கான வழி கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் வாழும் காலமெல்லாம் மார்க்க கல்வி தேட்டத்தோடு வாழக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.